ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நிறைய பேர் டியூ டேட் நெருங்கிட்டு இருக்கோம், டெலிவரி பெயினே வந்திருக்காது. ரெண்டாவது, குழந்தை தலைகீழே திரும்பி இருக்க மாட்டாங்க, செர்விக்ஸ் வந்து ஓப்பன் ஆகிருக்காது. ஸோ குழந்தை தலைகீழ திரும்பணும் அப்படின்ற திரும்பினா தான் லைட்டாக டெலிவரி பெயின் வந்தால் தான் நம்மளுக்கு செர்விக்ஸ் ஓப்பன் ஆகும் இல்லையா? இது மாதிரி எனக்கு பிரசவ வலியே வரல, செர்விக்ஸ் ஓப்பன் ஆகலன்னு சொல்கிற யாராக இருந்தாலும் இப்போது இதை ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்றப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டெலிவரி பெயின் லைட்டாக வர ஆரம்பிச்சிடும். குழந்தை நல்லா தலைகீழ திரும்பிடுவாங்க, ரொம்ப ஹெல்த்தியாகவும் சீக்கிரமாக குழந்தை வழுக்கிட்டு வெளியே வந்துடுவாங்க. இதை வந்து கிராமத்து சைடில் எல்லாருமே ஃபாலோ பண்ணுற விஷயம். நான் இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்கிறேங்க. எல்லாருமே எல்லாமே சூட் ஆகாது எல்லாருக்கும், சரிங்களா? ஸோ இதை வந்து நான் ரெகுலராக எடுத்துக்கிட்டேன். எனக்கு எந்த ஒரு பாடியில் பிரச்சனையும் ஏற்படல, நான் ஹெல்த்தியாக இருந்தேன். ஆனால் உங்களுக்கு ஒரு வேளை செட் ஆகாமல் போகலாம். ஒரு டைம் எடுத்துக்கிறப்ப உங்களுக்கு ஒரு மாதிரி செட் ஆகலை அப்படின்றப்ப விட்டுறணும், சரிங்களா? நீங்கள் அதை கன்ஃபார்ம் எடுத்துக்கூடாது. சரி, அப்படி எப்படி என்ன பொருள் அப்படின்றது உங்களுக்கு வீடியோ பார்த்தோன்னு தெரிஞ்சிருக்கும். இது வந்து விளக்கெண்ணெய் தாங்க, ரொம்ப பவர்ஃபுல்லு. நிறைய விஷயத்துல கூட சொல்லுவாங்க, உங்கள் அம்மா குடிச்ச விளக்கெண்ணெய் கூட வெளியே வந்துருச்சா அப்படின்லாம் கூட கேட்பாங்க. அந்த விளக்கெண்ணெய்க்கு அவ்வளோ பவரு, அவ்வளோ நல்லது. குழந்தை பிறந்தோடனே விளக்கெண்ணெய் கூட கொடுத்தோன்றப்போ குழந்தை அவ்வளோ ஹெல்த்தியாக இருப்பாங்க. அதோட பெனிஃபிட்ஸ் அவ்வளோ இருக்கும். எங்கள் வீட்டு சைட்லாம் குழந்தை மோஷன் போல் ஒரு 6 மந்த் உள்ள ஒரு பேபியாக இருக்காங்க அப்படின்றப்போ ஒரு 2-3 நாள் போகாமல் இருந்தாங்கன்னா கொஞ்சம் தாய்ப்பால் எடுத்து கொஞ்சம் விளக்கெண்ணெய் லைட்டாக ஒரு ஸ்பூன் விட்டு அரை ஸ்பூன் 3 அது மாதிரி விட்டு நல்லா பாலில் களி மாதிரி அடித்து அதை குழந்தை கொடுப்பாட்டணுன்றப்போ குழந்தை அடுத்த ஃபியூ செகண்ட்ஸ்லேயே வந்து மோஷன் போயிடுவாங்க. அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும். ரொம்ப வயிறு வலியாக இருக்குன்றப்போ தொப்புள் சுற்றி விளக்கெண்ணெய் தேய்ச்சோன்றப்போ அந்த வயிறு வலியெல்லாம் சரியாக போயிடும். இது மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்குது. இந்த விளக்கெண்ணெயை நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கு, செர்விக்ஸ் ஓப்பன் ஆகிறதுக்கு நீங்கள் எப்படி யூஸ் பண்ணணுன்றது ரொம்ப சிம்பிளாக ஷேர் பண்ணுறேங்க. நீங்கள் ஒரு வேளை 7th month 8th மந்தில் இருக்கீங்க, 9th மந்தில் இருக்கீங்கன்றப்போ ரெகுலராகவே நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த விளக்கெண்ணெயை வந்து வாங்கி வச்சுக்கோங்க. நீங்கள் கோல்டு பாடியாக இருந்தீங்கன்னா ஹீட் பண்ணி ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. நீங்கள் நார்மல் பாடியாக இருந்தீங்கன்னா நீங்கள் அப்படியே கூட எடுத்துக்கலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. என்ன பண்ணணும்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய ஒரு சின்ன ஸ்பூன் எடுத்து லைட்டாக ஒரு கால் ஸ்பூனோ ஒரு அரை ஸ்பூனோ லைட்டாக தான் எடுத்து பல்லு படாமல் அப்படியே நாக்கில் விட்டு அப்படியே முழுங்கிடணும். இது மாதிரி பண்ணிங்கன்னா இப்போது உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப உடம்பு ஹெல்த்தியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ரொம்ப டைஜஷன் ப்ராப்ளம் இருக்குது, ஒரு சில பேருக்கு புளியாப்பம் வரும், வயிறு உபசமாக இருக்கும், சாப்பிட்ட பொருளாக செரிக்காது, ஒரு மாதிரி நைட்டில் தூக்கமே வராது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும், மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கும். இது மாதிரி பிரச்சனை இருக்கும் யாராக இருந்தாலும். இப்போ நைட்டில் எதனாச்சும் ஒரு ஃபுட்டு நீங்கள் ஹெவியாக சாப்பிட்டீங்கன்னா கூட அது உங்கள் உடம்புக்கு செட் ஆகலைனா கூட இது மாதிரிலாம் நிறைய பிரச்சனை நம்மளுக்கு வரும் இல்லையா? இது மாதிரி எதுவாக இருந்தாலும் அது எல்லாமே அடிச்சுட்டு போயிடும். நீங்கள் ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பீங்க, அது சரியாயிடும், சரிங்களா? முக்கியமாக ப்ரெக்னென்சி டைம் நெஞ்செரிச்சல் பிரச்சனைலாம் வந்துச்சுன்றப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்கும், எதையுமே சாப்பிட முடியாது இல்லையா? ஸோ உங்களுக்கு இது மாதிரி பிரச்சனைலாம் இருக்குது அப்படின்றப்போ லைட்டாக இது ஒரு ஸ்பூன் எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. அதே மாதிரி நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இது லைட்டு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டு போய் படுத்து தூங்கினீங்கன்னா குழந்தை ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக பயங்கர ஆக்டிவாக இருப்பாங்க. இதை நான் ப்ரெக்னென்சி டைமில் நான் ஃபாலோ பண்ண விஷயம் தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் மட்டுமே கிடையாது, எங்கள் வீட்டு சைடில் எல்லாருமே ஃபாலோ பண்ணுவாங்க. ஒரு பொண்ணு ப்ரெக்னென்ட் ஆனாவே இதை செய்ய சொல்லுவாங்க.
ஸோ ஏதோ லைட்டாக பல்லு படாமல் லைட்டாக அரை ஸ்பூனோ 2 டீஸ்பூனோ விட்டு ரெண்டு லைட் ரெண்டு டாட்டோ இல்லை கால் ஸ்பூனோ அரை ஸ்பூனோ இதில் உங்களுக்கு எப்படியோ அது கம்ஃபர்டபுளாக எடுத்து நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி தான் பண்ணணும். இது முதல் டிப் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ரெண்டாவது, இப்போ நீங்கள் 9th மந்தில் இருக்கீங்க, உங்களுக்கு உடனே டெலிவரி பெயின் வரணுன்றப்போ ஒரு டவா மாதிரி வச்சுக்கோங்க. ஆம்லேட் போட போகிறப்போ அதில் லைட்டாக கால் ஸ்பூன் இல்லை அரை ஸ்பூன் வந்து இந்த விளக்கெண்ணெய் விட்டு அதில் முட்டை ஒரு நாட்டுக்கோழி முட்டை உடச்சி ஊற்றி அதில் கொஞ்சம் பெப்பர் போட்டு கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டுக்கோங்க, தவறு கிடையாது. அதை அப்படியே மடித்து சாப்பிட்ருங்க. நல்லா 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 ஃபுல்லாக வெந்திருக்கணும் அந்த ஆம்லேட்டு. அப்படி சாப்பிட்டிங்கன்னா இந்த விளக்கெண்ணெய் ஆம்லேட் சாப்பிட்றப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டெலிவரி பெயின் வந்து தூண்டப்படும். இது எல்லாமே எல்லாருக்குமே ஓகே ஆனதால் தான் அதை ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து இந்த விளக்கெண்ணெய் இருக்கு இல்லையா, இந்த விளக்கெண்ணெயை உங்களுடைய சுண்டை விரலோ இல்லை ஆள்காட்டி விரலையோ நல்லா கை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் எடுத்துகிட்டு உங்கள் பிறப்புறுப்பு இருக்கு இல்லையா, அந்த பிறப்புறுப்பு இடத்துல கொஞ்சம் வந்து லைட்டாக தட்டி விடணும். அப்படியே அப்ளை பண்ணணும் லைட்டாக. அது மாதிரி அப்ளை பண்ணுறப்போ அந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஏதாச்சும் எரிச்சலோ நமைச்சலோ ஹீட் ஆகிட்டு இருந்து அப்படின்றப்போ இதெல்லாம் சரியாகும். அது இந்த இடம் நல்லா குழ குழப்பாக இருக்கிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நல்லா விரியறதுக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் விளக்கெண்ணெய் கொஞ்சம் எடுத்து நீங்கள் உங்கள் வயிற்றுல வட்ட வடிவமாக மசாஜ் பண்ணிங்க அப்படின்றப்போ தலைகீழ் அப்போல்லாம் வந்து ஆச்சிலாம் இருப்பாங்க இல்லையா, தலைகீழ் திரும்பாத குழந்தை கூட அது மாதிரி விளக்கெண்ணெய் தட்டி தலைகீழ் திருப்புவாங்க. அது நம்மளுக்கு தெரியாது, நம்ம அது பண்ணவும் முடியாது. லைட்டாக நீங்கள் குளிக்க போகிறதுக்கு முன்னாடி லைட்டாக மார்பகத்தில் பிறப்புறுப்பில் அப்புறம் வந்து நம்ம வயிற்று மேலே லைட்டாக மசாஜ் பண்ணிட்டு போய் குளிங்க, ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பீங்க. உடம்புக்கு ரொம்ப லூஸாக இருக்கும், தசைகளாக தளர்வடையும், குழந்தை சீக்கிரமாக தலைகீழ் திரும்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பெயின் வந்து குறைஞ்சி சீக்கிரம் இப்போ டெலிவரி பெயின்லாம் வருது, இந்த விளக்கெண்ணெய் முட்டை ஆம்லெட்டில் சாப்பிட்றீங்கன்றப்போ சீக்கிரமாக குழந்தை வந்து வெளியே வந்துடுவாங்க. டெலிவரி பெயினுக்கே வராதவங்க வந்து டெலிவரி பெயின் வர வைக்கும். இந்த விளக்கெண்ணெய் வந்து ஒரு மலம் இலக்கி அப்படின்னு சொல்லுவாங்க. இது உள்ளே போனவொடனே இப்போ நம்மளுக்கு normal delivery pain, normal delivery எப்படி ஆகுங்க, நம்மளுக்கு மோஷன் போகிற மாதிரி ஒரு ஃபீல் வரும், உள்ளே இருக்கிறது ஏதோ வந்து புஷ் பண்ணி வெளியே வரா மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் 9th May nearby எடுத்துக்கிட்டிங்கன்னா அது சீக்கிரமாக குழந்தை வந்து வெளியே வரதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நல்லா முட்டுவாங்க, குழந்தை வெளியே வர ஆரம்பிக்கும். இது நான் மறுபடியும் சொல்கிறது எல்லாருக்குமே ஓகேனா எல்லாருக்கும் ஓகே கிடையாது. ஒரு சில பேருக்கு மட்டும் தான் செட் ஆகும், ஒரு சில பேருக்கு செட் ஆகாது. பட் விளக்கெண்ணெய் எடுக்கிறதால அவ்வளோ டிஸ்அட்வான்டேஜ்லாம் கிடையாது. நான் எடுத்த என் 2 பாப்பாவுக்குமே நான் ஹெல்த்தியாக தான் இருக்கேன். என் அக்கா, என் அம்மா, என் பெரியம்மா, என் சித்தி பசங்க எல்லாருமே எங்கள் ஊர் சைடில் எல்லாருமே எடுப்பாங்க. யாரும் எடுக்காமல் இது வரையும் இருந்தது இல்லை. பட் உங்கள் உடம்பு கண்டிஷன் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தான் தெரியும் இல்லையா. ஸோ நீங்கள் ஒரு வாட்டி 2 வாட்டி யோசிச்சுட்டு எடுக்கலாமா வேணான்னு பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே எந்த ஒரு குறையும் இல்லாமல் குழந்தை நல்லா க்யூட்டாக கொழுக்கொன்னு ஹெல்த்தியாக நார்மல் டெலிவரி பிறக்கணுன்றதுக்காக நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேங்க. Okay friends, thank you so much. Bye.